வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்ப வாழ்வருளும் கந்தர் அனுபூதியின் மூன்றாவது பாடல். வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ என யாண்டவிடம்தானோ பொருளாவது சண்முகனே. முருகப்பெருமானே, சண்முகப்பெருமானே, இந்த உலகில் உள்ளவர்களெல்லாம் உண்மை பொருள்கள் என்று புறப்பொருள்களையே மயங்கி நிற்கின்றார்கள். பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள் என்றும், பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணியதே எண்ணிய தேயத்துச் சென்று என்றும் திருவள்ளுவர் பாடுவது போல, இந்த புறப்பொருள்களையெல்லாம் உண்மை பொருள் என்று நானும் மயங்கி கிடக்கின்றேன், உலக மக்களும் மயங்கி கிடக்கின்றார்கள். எது உண்மையான பொருள் என்று நீ உணர்த்த வேண்டும் முருகா என்று உபதேசம் கேட்பது போல கேட்கின்றார். அந்த அனுபூதி நிலையை நாமும் பெற முயற்சி செய்ய வைக்கின்றார். அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கின்ற முருகா, நீ என் மனத்தில் புகுந்து அறிவாய் விளங்கி நின்று அன்பாய் நெகிழ்ந்திருக்கும் நின் கருணையல்லவா உண்மை பொருள் என்று அவனை கேட்டு நமக்கு விடை அளிப்பது போல அளிக்கின்றார். முருகா சண்முகா கோலாகலா எனக்கருள் கொடுத்தாழ்வை முத்தையனே வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே என்று அடியார்கள் கேட்பது போல நமக்கு கேட்டு உடையையும் தெளிவித்து நம்மை அனுபூதி நிலைக்கு அழைத்துச் செல்கின்றார். வானோ புனல் பார் கனல் மாருதமோ யானோதயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ என ஆண்டவிடம் தானோ பொருளாவது சண்முகனே என்பது பாடல். கந்தர் அனுபூதி நாளையும் வளரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.